வணக்கம் நண்பர்களே, நான் ஈஸ்வரன் பேசுகிறேன். இப்போ சம்டைம்ஸ் பார்த்தீங்கன்னா சில பேர் வந்து இந்த திருட்டு செயலில் ஈடுபடுவாங்க. அதாவது குற்றச் செயல்னு வச்சுக்கலாமே. அவங்க என்ன நினைப்பாங்கன்னா, நம்ம மாட்டிக்க மாட்டோம், சாமர்த்தியமாக பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க நினைப்பாங்க. ஆனால் அது தப்பு. அது எப்படியாவது மாட்டிப்பாங்க அவங்க. அந்த மாதிரி ஒரு கேஸ் நடந்ததுங்க சி ரீசெண்டாக சிங்கப்பூரில். அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் மார்ச் மாதம் வாக்கில் ஒரு பெண்மணி வந்திருக்காங்க. ராஜ் வர்ஷா அப்படின்னு பேர். ராஜ் வர்ஷா இந்திய வம்சாவளியினர். அவங்க வந்து ஆஸ்திரேலியாலேருந்து இந்தியாவுக்கு போகிறாங்க, த்ரூ சிங்கப்பூர் போகிறாங்க, டிரான்சிட். ஸோ இங்கே வந்து அவங்க பிளேன் மாறணும். ஸோ வெடிகாலையில் நாலு மணிக்கு அவங்களுக்கு வந்து கொஞ்சம் gap, one or two hours gap இருந்திருக்கு. ஸோ அவங்க என்ன பண்ணியிருக்காங்க, சரி இந்த டெர்மினல் ஒன்னில் வந்து அந்த டியூட்டி ஃப்ரீ ஷாப் இருக்கும், அங்கே போய் ஏதாவது வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிருக்காங்க. அங்கே போன உடனே ஒரு பர்ஃப்யூம் கடை இருந்திருக்கு. அதில் வந்து ஒரு பர்ஃப்யூம் பார்த்துருக்காங்க. அதாவது சேனல்னு ஒரு நல்ல பிராண்டட் பர்ஃப்யூம் தான் அது. அதை பார்த்துருக்காங்க. இரநூத்தம்பது டாலர் விலை, சின்ன பாட்டில் இது. அதை பார்த்துருக்காங்க. ஆனால் அது வெடிகாலையில் நாலு மணிங்கிறதுனால அங்கே கடையில் கூட்டமே கிடையாது, யாருமே கஸ்டமர்ஸ் கிடையாது போல இருக்குது. இந்த ஒரே ஒரு கேஷியர் இருந்திருப்பார், இன்னொரு ஸ்டாஃப் வந்து ஸ்டாஃப் ரூமில் இருந்திருக்காரு போல இருக்குது. ஸோ இவங்க சுற்றி முத்தும் நடந்திருக்காங்க, யாருமே இல்லை க கடையில். அதனால் இவங்களுக்கு வந்து சின்னதாக ஒரு சபலம் தட்டிருக்கு. சரி, இந்த பர்ஃப்யூமுக்கு வந்து நம்ம நைஸாக எடுத்துகிட்டு போயிடலாம் காசு கொடுக்காம அப்படிங்கிற எண்ணம் வந்திருக்கு. அவர் அந்த அம்மா வந்து சுற்றி முத்தம் பார்த்துட்டு அதை எடுத்து தன்னுடைய ஹேண்ட்பேக்கில் போட்டுட்டாங்க. போட்டு எதுவுமே நடக்காத மாதிரி அப்படியே கேஷுவலாக வாக் பண்ணி வெளியே போயிட்டாங்க. போயிட்டு அப்புறம் ஃப்ளைட்டு பிடிச்சி போயிட்டாங்க. I think இந்தியாவுக்கு போயிட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ டிரான்சிட் தானே அது, அதனால் ஃப்ளைட் பிடிச்சி போயிட்டாங்க. அப்புறம் அடுத்த நாள் வந்து அந்த கடைக்காரங்க அந்த ஸ்டாக் ட்ரேக்கிங் பண்ணுவாங்க, அதாவது எவ்ரிடே பண்ணுவாங்க அவங்க. பண்ணின போது பார்த்தா ஒரு பீஸ் மிஸ்ஸிங். அவங்களுக்கு புரியல, என்னடா அது சேல் ஆகவே இல்லை, ஆனால் ஒரு பீஸ் ஸ்டாக்கில் இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு மண்டையை போட்டு இது பண்ணாங்க. பார்த்தாக்க அது எங்கேயுமே அக்கௌண்ட் ஆகலை. சரின்னு அவங்களுக்கு சந்தேகம் வந்துருச்சு, இது வந்து திருடு போயிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு. உடனே அவங்க வந்து போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டாங்க. உடனே ஏர்போர்ட் போலீஸ் வந்து அங்கே வந்துட்டாங்க. வந்துட்டு அவங்க செக் பண்ணாங்க. செக் பண்ணி பார்த்து இந்த சிசிடிவி கேமராலாம் ஓட்ட வச்சு பார்த்துருக்காங்க. அதில் பார்த்த உடனே இந்த பெண்மணி தான் சந்தேகத்துக்கு இடமான வகையில் வந்து பிஹேவ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு தெரிஞ்சு போச்சு அவங்களுக்கு. மோரர்லெஸ் கன்ஃபார்ம் ஆகிடுச்சு, இந்த அம்மா தான் எடுத்திருக்காங்க அப்படின்னு. ஸோ அவங்க வந்து அந்த அம்மாவை எப்படியோ ஐடென்டிஃபை பண்ணிட்டாங்க. இங்கே வந்து அந்த ஃபேஷியல் ஃபீச்சர்லாம் கேப்சர் பண்ணாங்க. அதாவது பயோமெட்ரிக்ஸ் சொல்கிறோம் இல்லையா, ஃபிங்கர் பிரிண்டிங் மாதிரி ஐரிஸ் எல்லாம் அவங்க கேப்சர் பண்ணுவாங்க. ஸோ அந்த ஃபோட்டோவை ஜூம் பண்ணி அவங்களோட ஐரிஸை வச்சு அதை கம்பேர் பண்ணி இவங்க தான் அந்த ஆள் அப்படின்னு ஐடென்டிஃபை பண்ணிட்டாங்க. பட் என்ன புண்ணியம், அவங்க தான் ஃப்ளைட் ஏறி போயிட்டாங்க, ஒன்றும் பண்ண முடியாது. அதனால் அவங்க வந்து பேசாமல் இருந்திருக்காங்க. அப்புறம் அந்த அம்மா வந்து ஒரு டூ இயர்ஸ் கழித்து, அதாவது இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மார்ச் மாதம் முப்பதாம் தேதி திருப்பியும் சிங்கப்பூர் வந்திருக்காங்க.
அவங்க வந்து நினச்சாங்க டூ இயர்ஸ் ஆகிப்போச்சு, எதுவும் ஒன்று ஒன்றும் நடக்காது, எல்லாம் மறந்து போயிருக்கும்னு நினச்சாங்க. ஆனால் சிங்கப்பூர் வந்து இறங்கின உடனேயே டபக்குன்னு அரெஸ்ட் பண்ணிட்டாங்க அந்த அம்மாவை. ஏன்னா ரெக்கார்டெல்லாம் இருக்குது, அதாவது பாஸ்போர்ட் நம்பர், இந்த பர்டிகுலர் பர்சன் எல்லாம் வந்து அவங்க அந்த கம்ப்யூட்டரில் ஏற்றி வச்சுருப்பாங்க. இந்த அம்மா வந்தாக்க உடனடியாக டீடைன் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் வந்த உடனே டீடைன் பண்ணிட்டாங்க. ஸோ இவங்களுக்கு வந்து வேறு வழி இல்லை, இப்போ வந்து எல்லாமே எஸ்டாப்ளிஷ் ஆயிடுச்சு. அதனால் அவங்க வந்து இப்போ குற்றத்தை வந்து ஒப்புக்க போகிறாங்க. அதாவது இப்போ ஏப்ரல் மாதம் பதினாறாம் தேதியோ என்னமோ வந்து she is going to plead guilty. So இப்போ திருட்டு செயலுக்கு சிங்கப்பூரில் என்ன தண்டனைன்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கடுமையாக இருக்கும். அதாவது நிறைய ஃபைனும் இருக்கும். அப்புறம் செவன் இயர்ஸ் வரைக்கும் ஜெயில் தண்டனை உண்டு. செவன் இயர்ஸ் ஜெயில் தண்டனை. ஆனால் யூஸ்வலாக அந்த அளவு கொடுக்கறதில்ல. அவங்க வந்து சில மந்த்ஸ் தான் கொடுக்க, சிக்ஸ் மந்த்ஸ் எயிட் மந்த்ஸ் அந்த மாதிரி தான் கொடுக்குறாங்க. பட் எதுவாக இருந்தாலும் அது ஒரு ஜெயில் தண்டனை, ஜெயில் தண்டனை தான். அது வந்து ஒரு அவமானம் தான். பாவம் அவங்க என்ன நல்ல ஃபேமிலி பேக்ரவுண்டில் இருந்திருக்கலாம், நல்ல ரிச்சாகவும் இருந்திருக்கலாம், இருந்தாலும் ஒரு சின்ன சபலம். அதனால தான் சிங்கப்பூரில் எப்போவுமேங்க நம்ம வந்து we cannot take it for granted anything. கடை பூரா இருக்கும், அப்படி தான் எல்லா கடையும் அப்படி தான் இருக்கும். காலியாக இருப்பாங்க, ஸ்டாஃப் யாரும் நம்ம பின்னால் வந்து சூப்பர்வைஸ் பண்ண மாட்டாங்க, நம்மளை நோட்டம் விட மாட்டாங்க, எதுவும் பண்ண மாட்டாங்க. ஆனால் சிசிடிவி கேமரா எவ்ரி கார்னரில் இருக்கும். இப்போ ஃப்ரண்ட் சைடு ஃபோட்டோ பிடிக்கும், பேக் சைடு பிடிக்கும், சைடு பிடிக்கும், தரையிலேருந்து ஃபோட்டோ எடுக்கும், எல்லா விதத்துலேயும் ஃபோட்டோ எடுத்துரும் அது. அதனால் அந்த மாதிரி அவங்க அதெல்லாம் எதிர்பார்க்கல. எதிர்பார்க்காம என்ன பண்ணிட்டாங்க, மாட்டின்ட்டாங்க. இதெல்லாம் ரொம்ப வருத்த வருந்தத்தக்க ஒரு விஷயந்தான் அது. ஸோ அவங்க வந்து I think they would she would learn the lesson தான் நினைக்கிறேன். ஸோ இப்போ அநேகமாக எவ்வளோ ஜெயில் தண்டனை அதுதான் அவங்களுக்கு வந்து அடுத்த குறியாக இருக்கும். ஏப்ரல் மாதம் பதினாறாம் தேதி வரப்போகிறது குவான்டம் ஆஃப் சென்டென்ஸ். ஸோ இதுதான் இந்த நிலைமை, இவங்களுக்கெல்லாம் இந்த வர்ற நிலைமை இதுதான் அது. ஸோ நம்ம மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.